வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து batch to batch batch to பேட்ச்னு சொல்லிட்டு நம்ம ஏன் பிரித்து கொண்டு வரணும், அதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து ஒரே சமயத்தில் மொத்த செடியும் வந்து பூ பூக்குது அப்படின்னு வச்சிங்களேன், அதை பறிக்கிறதுக்கு நமக்கு ஆள் ஷார்ட்டேஜ் இருக்கும், மேன் பவர் ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ நம்ம மொத்தமாக கொண்டு வரும்போது நிறையா பேர் வர மாட்டாங்க, பூ பூத்துரும். அதை கொண்டு போய் மார்க்கெட்டில் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு டைம் ஆகிடும். அப்போது டைம் முடிஞ்சதுக்கப்புறம் பூ போ மார்க்கெட் போகும்போதுங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வாங்க மாட்டாங்க. ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே, டுவெல்லேருந்து டூ தேர்ட்டி லாஸ்ட் வந்து டூ தேர்ட்டி திருவண்ணாமலை மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து பூ போகுதுன்னா நம்மளால் நம்மளால் வந்து செல் பண்ண முடியாதுங்க, ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தேர்ட்டிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அரும்பு வந்து பா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க ஆரம்பிச்சிடும். பை ஈவினிங்குள்ளே எல்லா பூவும் வந்து பூத்துருங்க. ஸோ பூத்த பூ வந்து எங்கேயுமே நம்மளால் செல் பண்ண முடியாது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு செடி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணாயிரம் செடி நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோ, ஒரு வருஷமான செடி வந்து நாற்பது கிலோ பூ வந்துருங்க. அப்போ நாற்பது கிலோ பூ வருது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஆள் வந்து ஒரு நா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிலோ பறிக்கலாம். இது வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் பறிக்க முடியுங்க. அது போக போக நாம் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் டைம் எடுக்கும் வச்சுக்கோங்க. அப்போது நம்ம ஒரு நாற்பது கிலோ பூ பறிக்கணும் அப்படின்னா ஒரு ஆள் வந்து அதிகபட்சம் நாலு கிலோ பூ பறிக்கலாங்க. அதுக்கு மேலே பறிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா குனிஞ்சு பறிக்கணுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ ஆன் அன் ஆவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஆள் நமக்கு வந்து தேவைப்படும். இப்போது அவங்க தோட்டம் இருக்கிற இடத்துல எந்த அளவுக்கு வந்து மேன் பவர் கெப்பாசிட்டி இருக்குது அதை பொறுத்து தான் நம்ம டிபெண்ட் பண்ணோம். இப்போ நான் எங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் வந்து ஆளுக்கு வந்து எப்போவுமே இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் பூ தோட்டம் வச்சுருக்குன்றதுனால ஆளுங்க கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம். அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு டுவெல் தௌசண்ட் பிளான்ட் போட்டிருக்கோம் அப்படின்றதுனால மொத்தமாக பூ பூக்குதுன்னு வச்சிங்களேன், நம்மளால் பூ வந்து பறிக்கிறதுக்கு கஷ்டங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மூணாயிரம் செடி ஒரு பேட்ச்சு. இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்க பாருங்கள், இது எல்லாமே புதுசாக இப்போ அரும்பு வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு பேட்ச் நாங்கள் ரெடி பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டில் ஒரு மூணாயிரத்தி ஐநூறு செடி இருக்குங்க. அது வந்து இப்போ தான் பிரான்ச் வந்து நல்லா அடிச்சிருக்கு, அதாவது புது பிரான்ச் வந்திருக்கு. இதுக்கு மேலே இன்னொரு ஒன் வீக் அப்புறம் புதுசாக பட்ஸ் வரும். இன்னொரு ஐம்பது சென்ட்டு வந்து பா அது ஒரு மூவாயிரத்தி ஐநூறு செடி இருக்குது. அந்த செடியில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பூ பூத்துக்கிட்டு இருக்குது எங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த பூ வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்குது, மல்லி பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுலேயும் மல்லி வருது. இந்த முப்பது சென்ட்டில் போட்டிருக்கோம் மூணாயிரம் செடி, இதுலேயும் மல்லி வந்துக்கிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அந்த ஐம்பது சென்ட்டில் கூட வந்துட்டு இருக்குது. இப்போ நாங்கள் இப்படி பண்ணும்போது என்ன என்ன வருதுன்னா பேலன்சிங் வருது. மேன் பவர் பேலன்சிங் இருக்கும், ஒர்க் லோடு பேலன்சிங் இருக்கும். உரம் வாங்கி வைக்கிறதுலேயே நமக்கு ஒரே ஷாட்டில் மொத்தமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்காது, கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு செலவு பண்ணுற மாதிரி தான் வரும். அப்போ நமக்கு எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும்.
அப்போ எளிமையாக நம்ம வேலையை வந்து எளிமையாக பண்ணணும் அப்படின்றதுனால இப்படி ஒரு ஐடியா பண்ணோம். அதை எப்படி நம்ம பேட்ச் டு பேட்ச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லி வந்து நம்ம பறிக்கும்போது எந்த ஒரு செடி அந்த ஒரு செடியில் அந்த ஒரு பிரான்ச் பர்டிகுலர் பிரான்ச்சில் பூ இல்லையோ, அதாவது புதுசாக எங்கேயுமே வந்து நமக்கு பிரான்ச் வரல அப்படின்னு அப்படின்ற ஒரு கிளையை வந்து நம்ம மேலே வந்து அந்த நுனியை வந்து நம்ம கிள்ளி விட்டுறணும். அப்போ கிள்ளி விடும்போது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக அதனோட பிரான்ச்சு புதுசாக எடுக்கும். இப்போ ஒரு செடி மொத்தமாகவே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து த தாராளமாக தைரியமாக நீங்கள் மேலே அதை மொத்த செடி அடியிலேருந்து கட் பண்ணக்கூடாதுங்க. அந்த செடியோட நுனி பகுதியில் ஒரு விரல் அளவுக்கு மேலேருந்து ஒரு விரல் அளவுக்கு மட்டும் கட் பண்ணணும். மொத்த செடி கட் பண்ணுறாதீங்க, தப்பாக போயிடும். அப்படி கட் பண்ணி விடும்போது புதுசாக பிரான்ச் வரும். ஒன் வீக்கில் பிரான்ச் வரும். ஒன் அடுத்த ஒன் வீக் வந்து புதுசாக அரும்பு வரும். ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி மல்லி வந்து பறிக்கிற மாதிரி வந்துடுங்க. இதுதான் என்னோட லைஃப் ச சர்க்கிள். அப்போ நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கண்டினியூஸாக ஒரு பூ வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் பூ வரும், ஒரு பக்கம் புதுசாக துளிர் எடுக்கும், இன்னொரு பக்கம் புதுசாக அரும்பு எடுக்கும். அப்போ நமக்கு டே டு டே வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூ கண்டினியூஸாக நம்ம தோட்டத்தில் பூ வரும். நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் பூ போடலாம். அது நமக்கு இன்னொரு பெரிய ஒரு ஃபினான்ஷியல் நமக்கு வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லியோட ரேட்டு இன்றைக்கி ஒரு இப்போ நேற்று வந்து முந்நூறுரூபா இருந்ததுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய் ஆயிடுச்சு மல்லி. அப்போ டிஃப்ரென்ஷியேட் பாருங்கள், ஒரு கிலோவுக்கு வந்து எண்பது ரூபா வந்து குறையுது இன்றைக்கி. அப்போ நாளைக்கு ரேட்டு வந்து மேபி நாளைக்கு வந்து நல்ல ஒரு முகூர்த்தம் நல்லா இருக்குதுன்னு வச்சுப்போம், நானூறுரூபா கூட போயிடும். அப்போது நமக்கு நாளைக்கு மல்லி நம்ம தோட்டத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த நல்ல ரேட்டு போகிறப்ப நம்மளால் வந்து செல் பண்ண முடியாது, நல்ல பைசா நல்ல பணம் நமக்கு கிடைக்காது. அப்போ டெய்லி நம்ம போகும்போது மார்க்கெட்டில் போகும்போது தான் நமக்கு ஏற்ற இறக்கம் கூட இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்கமாக இருக்கும். இப்போது ஒரு நாளைக்கு நம்ம ஒரு முப்பது கிலோ இல்லை ப இருபது கிலோ பறிக்கிறோம்னு வச்சுக்கிங்க. ஒரு இரு முந்நூறுரூபா நமக்கு நேற்று ரேட்டு வந்து முந்நூறுரூபாங்க. இருபது கிலோ போட்டிருந்தா கூட six thousand rupees per day. So நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு ஆறாயிரரூபா நமக்கு ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. அப்போ நம்ம நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம ஒரு தொழில் பண்ணும்போது நமக்கு நம்ம தோட்டமும் பார்த்துக்கலாம், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இன்னும் ஒன்று ரெண்டு வேலையை கூட நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணி பார்த்துக்கலாம். குடும்பத்தோடு நம்ம இருக்கலாம், இருக்கிற மாதிரி ஒரு சூழல் நமக்கு உருவாகுங்க. இது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா என் தோட்டத்தில் நானும் இப்படி தாங்க ட்ரை பண்ணுறது எப்போவுமே. இப்போ நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட்டு மந்த் வரைக்கும் நாங்கள் பூ பறிச்சுட்டு இருந்தோம் ஆளுங்களை வச்சு. நீங்கள் என்னோடய வீடியோ வந்து நீங்கள் கண்டினியூஸாக நம்ம சேனல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், இது வந்து பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தான் எல்லாமே கிள்ளி விட்ருந்தேன். இப்போ என்னோடய பிரான்ச்சஸ் பாருங்கள், பிரான்ச்சஸ் அடித்து அதனோட சின்ன சின்னதாக ஒரு மொட்டு கூட வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக மொட்டாக இருக்குது பாருங்கள். இன்னொரு ஒன் வீக் போச்சுன்னா இது வந்து நமக்கு பறிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுங்க.
அந்த மாதிரி வரும்போது நமக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ன்னா, நமக்கு எப்போவுமே மல்லி வரும்போது ஏற்ற இறக்க ரேட்டு நமக்கு வந்து கிடச்சிரும். ப்ளஸ் நமக்கு அந்த என்ன ஹை ஹை காஸ்ட்டும் கிடைக்கும், லோயஸ்ட்டாக சில நேரங்கள் வரும், அது தவிர்க்க முடியாதுங்க, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஈவன் இருந்தாலும் நம்ம ஒரு பதினஞ்சு நாள் நல்ல ஒரு முந்நூற்றம்பது நானூறுரூபா ரேட்டு போகுது அப்படின்னா நிச்சயமாக ஒரு இருபது கிலோ இருபது கிலோ நம்ம போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு முந்நூறுரூபா கிடைக்கும்போது ஒரு ஆறாயிரரூபா ஒரு நாளைக்கு கிடைக்கும். ஒரு பதினஞ்சு நாள் நம்ம அந்த மாதிரி ரேட்டு கிடைக்குதுன்னா பத்து நாள்லேயே நம்ம அறுபதாயிரம் எடுத்துடலாங்க. மீதி ஒரு அஞ்சு நாள் வந்து முப்பதாயிரம் எடுத்துடலாம். தொண்ணூறாயிரம் நம்ம வந்து தாராளமாக சம்பாரிச்சிடலாங்க. மீதி இருக்கிற பதினஞ்சு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைக்கிற மருந்து செலவு, அடி உரம், ப்ளஸ் நம்ம பறிக்கிற ஆளுங்களோட கூலி, இது எல்லாமே நம்ம அந்த மற்ற பதினஞ்சு நாள் நம்ம செலவாக எடுத்துக்கலாம். பதினஞ்சு நாள் தொண்ணூறாயிரன்றது ஒரு லட்சமாக நமக்கு கிடைக்கும். அது வந்து நமக்கு நிகர லாபம், நம்ம வீட்டுக்கே கொண்டு போகலாங்க. இது எல்லாம் எப்போ சாத்தியம்னா ஒரு நாளைக்கு நமக்கு இருபது கிலோ பூ வரணும், அப்போ தாங்க சாத்தியம். நிச்சயமாக அந்த மாதிரி வர வைக்க முடியும். முப்பது சென்ட் மூவாயிரம் செடியில் நம்மளால் வர வைக்க முடியும். நம்ம வந்து ஒரு ப தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ட்ரீஸ் வந்து ஒரு பேட்ச், இன்னொரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ட்ரீ இன்னொரு பேட்ச் பண்ணிட்டோம்னா நமக்கு எப்பவுமே பூ வந்து குறையாமல் வருங்க. மல்லியோட கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் நல்லா பூ பூக்குதுன்னா அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் துளிர் எடுத்து மொட்டு வச்சு அரும்பு வச்சு மறுபடியும் பறிக்கிற மாதிரி பூ வருங்க. இந்த பதினஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக பூ நின்றுடாது. நீங்கள் இருபது கிலோ நீங்கள் பறிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு இரண்டு கிலோ தான் வரும். ஏன்னா அந்த சமயத்தில் நடக்கிற ப்ராசஸிங்கில் பூவோட எண்ணிக்கை குறைஞ்சிருங்க. இதை வந்து நீங்கள் எல்லா மல்லி தோட்டம் வச்சுருக்கிறவங்களும் எல்லாருக்கும் இது பொருந்தும். அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் அந்த லோயஸ்ட்டாக வர சமயத்தில் இன்னொரு பதினஞ்சு சென்ட்டில் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ட்ரீ வந்து நம்ம க்ரோ பண்ணி நல்லா மல்லி வரும்போது நமக்கு ஆன் அண்ட் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மந்த்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ பூங்கிறது சாதாரணமாக சர்வசாதாரணமாக வந்துடுங்க. நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக இது இருக்குங்க. நம்ம அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே நம்ம சொல்கிறது தாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில். அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபது ஜீரோ ஜீரோ குரோமர் வைங்க, இல்லை உரம் கூட வைக்கலாம். அதுக்கடுத்து ஃபேக்டாமாஸ் டிஏபி யூரியா இது வைக்கலாங்க. அது போக பார்த்திங்கன்னா என்பிகே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேங்க்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் டேங்க் இருக்குன்னா அதில் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து நல்லா கலந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த என்பிகே பத்தொம்போது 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 ஆல் நைன்டீன் இது கூட வந்து பார்த்திங்கன்னா விப்புல் மருந்து சேர்த்துக்கலாம். தைமோதேசியம், அப்புறம் வந்து மொனக்ரடப்பா, சாப் பவுட்ரு, டெலிகேட்டு இது சேர்த்துக்கலாம். அப்புறம் கிரேசியான்னு ஒரு மருந்து இருக்குங்க. அது இது எல்லாமே பூச்சி மருந்துக்கு உண்டானதுங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாக பூச்சி தாக்கம் இருக்குன்னா கிரேசியா நீங்கள் கிரேசியாவும் தைமோதேசியம் சேர்த்து கூடவே என்பிகே பத்தொம்போது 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 இது வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அந்த மாதிரி சேர்த்து நீங்கள் அடிக்கும்போது நம்ம வந்து வளர்ச்சி விப்புலும் சேர்த்துக்கலாம் கூட. இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு வந்து நிறைய புதுசாக வந்து துளிர் எடுக்கும், நிறைய அரும்பு கட்டும். விப்புல் அண்டு இது இது இருக்குது பாருங்க, ஆல் நைன்டீன் பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது. இதனோட மெயின் பர்பஸே வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக பூ எடுக்கும், துளிர் எடுக்கும்.
த இது நம்ம அந்த கிரேசியாவும் தைமோதேசியம் வந்து பார்த்திங்கன்னா இலை முடக்கு, வால்பேன், இலைப்பேன் இதோட கண்ட்ரோல் பண்ணும். அடி உரம் வந்து மாதம் ஒரு ஒரு முறை நீங்கள் வைக்கும்போது கீழே வந்து இருபது இருபது ஜீரோ ஜீரோ கம்பல்சரியாக சேர்த்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, தேவை, ரொம்ப தேவைங்க அது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபேக்டம்பாஸ் போடலாம், இல்லைனா டிஏபி யூரியா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே சேர்த்து ஒரு கலவையாக நீங்கள் போடலாம். மேலே வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போரான் கொஞ்சம் மேலே தெளிப்பு கூட பண்ணிக்கலாங்க, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். போரான் வந்து பூ வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும், பெருவூட்டு பூவாக இருக்கும். பெருவூட்டுன்னு சொன்னால் நல்லா பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக உருண்டையாக இருக்கும். அது இருந்தால் நமக்கு வந்து வெயிட் கூட இருக்கும். அது வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு போகும்போது நம்பர் ஒன் குவாலிட்டியில் எல்லோரும் பூ டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி போகுதுன்னா நம்ம பூ முந்நூறுரூபா போகுங்க. ஏன்னா குவாலிட்டி மெயின் இம்பேக்ட் ஆகுதுங்க. இப்போ அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் போதுங்க நமக்கு வந்து மிச்சமாக நமக்கு ஒரு லாபகரமான ஒரு பயிர். நிச்சயமாக நமக்கு மேன்மேலும் வந்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நல்ல ஒரு நல்ல ஒரு தொழிலாகவும் இருக்கும், ப்ளஸ் நம்ம குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குங்க. சரிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனல் தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம சேனலில் வர எல்லாமே வீடியோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது கே உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த இந்த மந்த் எண்டில் வெக்கேஷன் இருக்குங்க எனக்கு. இந்தியாவுக்கு வரும்போது நான் நம்பர் ஷேர் பண்ணுறேங்க. Thank you so மச்ங்க. Please share, please and சப்ஸ்கிரைபுங்க.